வணக்கம். ஜே கே செய்திகளின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஜனாதிபதியின் பொது மன்னிப்பை தவறாக பயன்படுத்திய சிறை அதிகாரி கைது. கொழும்பு துறைமுக அதிகாரிகள் நாட்டை விட்டு தப்பிச் செல்ல முற்படுவதாக உதய கம்மன்பில அறிவிப்பு. எழுநூறு மில்லியனுக்கும் அதிகமான வரி ஏய்ப்பு வழக்கில் பிரபல தொழிலதிபர் கைது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது பொதுத் தேர்தலில் ஹரிணி அமரசூரிய, ரணில் விக்ரமசிங்க ஆகியோர் இணைந்து போட்டியிடுவதற்கு நடவடிக்கை. ஓய்வு பெற்ற பத்தாயிரம் இராணுவ வீரர்களை போலீஸ் சேவையில் இணைப்பதற்கு நடவடிக்கை. ஏரியில் குளிக்கச் சென்ற ஒரு குடும்பத்தைச் சேர்ந்த நான்கு பேர் உயிரிழப்பு. கழிப்பறையில் கைவிட்டுச் சென்ற குழந்தையை தெருநாய் இழுத்துச் சென்ற சம்பவம் தொடர்பில் விசாரணை. உணவு வழங்குவதாக அழைத்து பதிமூன்று பேரை படுகொலை செய்த சம்பவம் தொடர்பில் தகவல். அறுவை சிகிச்சைக்கான முகக்கவசங்கள் மற்றும் சானிடைசர்களுக்கு கட்டுப்பாட்டு விலையை விதிக்குமாறு தேசிய நுகர்வோர் முன்னணியின் தலைவர் அசேல சம்பத் அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளார். ஊடகம் ஒன்றிற்கு அளித்துள்ள விசேட செவ்வியிலேயே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அறுவை சிகிச்சை முகக்கவசங்களின் தற்போதைய விலை ஐம்பது ரூபாவாக உயர்ந்துள்ளதை சுட்டிக்காட்டியுள்ள அவர் அதனை பத்து ரூபாவாக குறைக்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். மூலப்பொருட்களின் விலை அதிகரிப்பை உற்பத்தியாளர்கள் காரணம் என குறிப்பிட்டாலும் உடனடியாக தலையிடுவது அரசாங்கத்தின் பொறுப்பு எனவும் சம்பத் வலியுறுத்தியுள்ளார். அத்துடன் இந்த அத்தியாவசிய பொருட்களை உற்பத்தி செய்ய பயன்படுத்தப்படும் மூலப்பொருட்களின் விலையை அரசாங்கம் குறைக்கவில்லை எனின் மற்றுமொரு தொற்று நோய் போன்ற பேரழிவு ஏற்படும் அபாயத்தில் பொதுமக்கள் அவற்றை பயன்படுத்துவதை நிறுத்த வேண்டிய கட்டாயம் ஏற்படும் எனவும் தேசிய நுகர்வோர் முன்னணியின் தலைவர் அசேல சம்பத் தெரிவித்துள்ளார். கொழும்பு துறைமுகத்தில் இருந்து முன்னூற்று இருபத்தி மூன்று கொள்கலன்களை சுங்க சோதனை இல்லாமல் விடுவித்தமைக்கு பொறுப்பான அதிகாரிகள் குழு நாட்டை விட்டு வெளியேறுவதற்கான முயற்சிகளை முன்னெடுத்து வருவதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார். குறித்த அதிகாரிகள் பெல்ஜியம் மற்றும் ஆஸ்திரேலியாவிற்கு தப்பிச் செல்ல திட்டமிட்டுள்ளதாகவும் அவர்களுக்கு எதிராக பயணத்தடையை பெறுவதற்கு குற்ற புலனாய்வுத்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். குற்ற புலனாய்வு திணைக்களத்தில் இன்று காலை ஆஜரான போதே உதய கம்மன்பில இதனை தெரிவித்தார். முன்னாள் ராஜாங்க அமைச்சர் தினேஷ் கங்கந்தவின் மனைவி குஷானி நாணயக்கார நீண்ட காலமாக நிலவி வந்த எழுநூறு மில்லியனுக்கும் அதிகமான வருமான வரி ஏய்ப்பு வழக்கில் கொழும்பு மத்திய குற்ற புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். கொழும்பு நீதவான் நீதிமன்றில் இலக்கம் ஒன்பதில் தாக்கல் செய்யப்பட்ட நீதிமன்ற பதிவுகள் Green Lanka Travels, Green Seat Lanka மற்றும் கிரீன் ஸ்ரீலங்கா ஷிப்பிங் ஆகியவற்றின் தொழில் அதிபரும் பணிப்பாளருமான நாணயக்கார உள்நாட்டு இறைவரி திணைக்களத்தின் பல எச்சரிக்கைகள் இருந்த போதிலும் பல ஆண்டுகளாக வரி செலுத்த தவறியிருந்தார். பல அதிகாரப்பூர்வ அறிவிப்புகளை புறக்கணித்த பின்னர் சட்ட நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட்டது. இதன் விளைவாக மூன்று நீதிமன்ற அழைப்பாணைகள் மற்றும் அவரை கைது செய்ய திறந்த பிடியாணை பிறப்பிக்கப்பட்டது. இருப்பினும் நாணயக்கார குறைந்தது நான்கு முறை வெளிநாடு சென்றதாக கூறப்படுகின்றது. இது அமுலாக்க தோல்விகள் குறித்த கவலைகளை எழுப்பியது.
அமுலாக்கத்தில் ஏற்பட்ட தாமதங்களை தொடர்ந்து அவரை உடனடியாக கைது செய்யுமாறு நீதவான் பிரியந்த வீரசூரியவிற்கு நேரடி உத்தரவை பிறப்பித்திருந்தார். இதன்படி ஷானி அபேசகரவின் தலைமையிலான சிறப்பு குழுவினரின் மூலம் நாரஹன்பிட்டவில் உள்ள ஒரு வீட்டில் வைத்து அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இதன்போது பின் கதவு வழியாக தப்பிச் செல்ல முயன்றதாகவும் எனினும் ஏற்கனவே வளாகத்தை சுற்றி வளைத்திருந்த அதிகாரிகளால் அவர் கைது செய்யப்பட்டதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு பொதுத் தேர்தலில் தற்போதைய பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரியவை பொது வேட்பாளராக நிறுத்துவதற்கு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க திட்டமிட்டுள்ளார். அமைச்சரவையில் மாற்றத்தை ஏற்படுத்தி பிரதமர் பதவியில் இருந்து ஹரிணி அமரசூரியவை நீக்கிவிட்டு மேலதிக நடவடிக்கையை எடுப்பதற்கு அரசாங்கம் திட்டமிட்டிருந்ததாக தகவல்கள் வெளியாகியிருந்தன. எனினும் அமைச்சரவையில் மாற்றத்தை ஏற்படுத்தவோ அல்லது பிரதமர் பதவியில் மாற்றங்களை ஏற்படுத்தவோ அரசாங்கம் எவ்விதமான நடவடிக்கையையும் மேற்கொள்ளவில்லை என அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்திருந்தார். இந்நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு பொது வேட்பாளராக தற்போதைய பிரதமர் ஹரிணி அமரசூரியவை நியமிப்பது தொடர்பில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தரப்பும் ஹரிணி அமரசூரிய தரப்பினரும் கலந்துரையாடல்களில் ஈடுபட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. எவ்வாறாயினும் தாம் எவ்வித கலந்துரையாடல்களிலும் ஈடுபடவில்லை என பிரதமரை மேற்கோள் காட்டி அரசாங்கம் தகவல் வெளியிட்டுள்ளது. அரச கால்நடை மருத்துவர்கள் சங்கம் இன்று அடையாள வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். அரச கால்நடை வைத்தியர்களுக்கான தனி சேவை அரசியலமைப்பை அமுல்படுத்த முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்ட போதிலும் அதை தொடங்க தவறியது உள்ளிட்ட பல கோரிக்கைகளை அடிப்படையாக கொண்டு இன்று காலை ஆறு மணி முதல் வேலை நிறுத்தம் ஆரம்பமானது. இதேவேளை பணி புறக்கணிப்பானது அரச கால்நடை அலுவலகங்களின் பணிகளுக்கு இடையூறு விளைவித்துள்ளதாக அதன் தலைவர் வைத்தியர் உப்புல் ரஞ்சித் குமார தெரிவித்துள்ளார். குளியாப்பிட்டிய வல்பிடக்கம பிரதேசத்தில் பெண்ணொருவர் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டுள்ளார். சம்பவத்தில் நாற்பத்தி நான்கு வயதுடைய வடுமுன்னை கெதர பிரதேசத்தைச் சேர்ந்த பெண்ணொருவரே உயிரிழந்துள்ளார். கணவருடன் ஏற்பட்ட குடும்ப தகராறு காரணமாக மண்வெட்டியை கொண்டு கணவன் தாக்கியதில் இப்பெண் மரணித்துள்ளமை ஆரம்பகட்ட விசாரணைகளில் கண்டறியப்பட்டுள்ளது. சடலம் குளியாப்பிட்டிய வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் சம்பவம் தொடர்பில் பெண்ணின் கணவரான நாற்பத்தி மூன்று வயதுடைய சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளதாக குளியாப்பிட்டிய போலீசார் தெரிவித்துள்ளனர். இராணுவத்தில் இருந்து சட்டப்பூர்வமாக ஓய்வு பெற்றவர்களை போலீஸ் சேவையில் இணைக்கும் திட்டத்தை பொது பாதுகாப்பு அமைச்சகம் அறிவித்துள்ளது. நாற்பத்தி ஐந்து வயதிற்குட்பட்ட பத்தாயிரம் பேரை இதன் மூலம் இணைப்பு செய்ய எதிர்பார்த்துள்ளதாகவும் அறிவித்துள்ளது. கண்காணிப்பாளர் அலுவலக திறப்பு விழாவில் கலந்து கொண்ட போதே பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால இதனை அறிவித்துள்ளார். இந்நபர்களை ஐந்து வருடங்களுக்கு பணியமர்த்துவதற்கான முன்மொழிவு அமைச்சரவை பத்திரம் இன்று நடைபெறவுள்ள அமைச்சரவை கூட்டத்தில் ஒப்புதலுக்காக சமர்ப்பிக்கப்படும் எனவும் அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார்.
கடந்த வெசாக் பௌர்ணமி தினத்தை முன்னிட்டு பொது மன்னிப்பு வழங்கும் திட்டத்தின் கீழ் அனுமதிக்கப்பட்ட கைதிகளுக்கு மேலதிகமாக சில சிறை கைதிகளை நிர்வாகம் சட்டவிரோதமாக மன்னிப்பு வழங்கி விடுவித்ததாக கருதப்படும் சந்தேக நபர்கள் தொடர்பாக கடந்த ஆறாம் தேதி ஜனாதிபதி செயலகத்தினால் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு முறைப்பாடு செய்யப்பட்டிருந்தது. இம்முறைப்பாட்டின் அடிப்படையில் குற்றப்புலனாய்வு திணைக்களம் விரிவான விசாரணைகளை முன்னெடுத்ததுடன் சிறைச்சாலைகள் ஆணையாளர் நாயகத்திடம் அது குறித்து விசாரணை செய்து வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டது. தொடர்ந்தும் ஆவணங்களை பரிசீலித்து அவரிடம் இருந்து வாக்குமூலம் பதிவு செய்யவும் திட்டமிடப்பட்டது. இதுவரை மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையில் இந்த பொது மன்னிப்பு சட்டவிரோதமாக பயன்படுத்தப்பட்டு கடந்த வெசாக் தினத்தன்று சில கைதிகள் விடுவிக்கப்பட்டிருப்பது விசாரணைகளில் கண்டறியப்பட்டுள்ளது. இந்நிலையில் இவ்விடயம் தொடர்பாக ஜனாதிபதியின் பொது மன்னிப்பு கிடைத்ததாக பொய்யான அடிப்படையில் கைதிகளை விடுவித்ததாக கூறப்படும் குற்றச்சாட்டு தொடர்பாக அனுராதபுரம் சிறைச்சாலை அத்தியட்சகர் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். களுத்துறை பிரதேச சபையின் மின்சார ஊழியரை அவரது இரண்டு பிள்ளைகளின் முன்னால் வெட்டி கொலை செய்தமை தொடர்பிலான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. வாள்கள் மற்றும் தடிகளுடன் சென்ற குழுவொன்று வீட்டிற்குள் புகுந்து அவரை கொலை செய்த பின்னர் அவரது மனைவியை தாக்கி காயப்படுத்திவிட்டு தப்பிச் சென்றுள்ளனர். களுத்துறை பெனாப்பட்டிய வத்தகுட பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி மூன்று வயதுடைய இரண்டு பிள்ளைகளின் தந்தையான சுகத் பிரசன்ன என்பவரே படுகொலை செய்யப்பட்டுள்ளார். இதுவரை நடத்தப்பட்ட விசாரணையில் நேற்று அதிகாலை இரண்டு மணியளவில் வீட்டிற்குள் நுழைந்த ஆயுத குழு ஒன்று இக்கொலையை செய்துள்ளமை கண்டறியப்பட்டுள்ளது. இக்கொலை சம்பவம் இடம்பெற்ற போது அங்கு பதினாறு வயது மகளும் ஐந்து வயதுடைய மகனும் வீட்டில் இருந்துள்ளனர். வீட்டில் இருந்த நாயும் காணாமற் போயுள்ளதாக குடும்ப உறுப்பினர்கள் தெரிவித்துள்ளனர். கொலையாளிகள் முச்சக்கர வண்டியில் வந்ததாக தகவல் கிடைத்ததாகவும் இதன் அடிப்படையில் விசாரணைகள் முன்னெடுக்கப்படுவதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். பொலனறுவை பகுதியில் உள்ள ஏரி ஒன்றில் உயிருக்கு போராடிய நபரை காப்பாற்றும் முயற்சியில் ஈடுபட்ட மூன்று பெண்கள் உயிரிழந்துள்ளனர். கணவன், மனைவி, அவர்களது மகள் மற்றும் இன்னும் ஒரு பெண்ணுமே உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். திம்புலாகலவில் உள்ள எல்லே ஏரியில் குளிக்கச் சென்ற நான்கு பேர் நேற்று காலை நீரில் மூழ்கி உயிரிழந்ததாக அரலகங்வில போலீசார் தெரிவித்தனர். கொழும்பின் புறநகர் பகுதியான ரத்மலானையில் இருந்து பொலனறுவையில் உள்ள அவர்களது உறவினர்கள் வீட்டிற்கு சுற்றுலா சென்ற போது இவ்வனர்த்தம் ஏற்பட்டுள்ளது. ரத்மலானை பகுதியைச் சேர்ந்த முப்பது வயதான மேனகா தர்ஷினி, இருபத்தி ஏழு வயதான தாரகாடி செல்வா, இருபத்தி ஐந்து வயதான திலேகம திலகரட்ன, பதிமூன்று வயதான லிகினி பத்ரிகா ஆகியோரே இவ்வாறு உயிரிழந்துள்ளனர். திலோகம திலகரத்ன என்பவர் ஏரியில் நீந்தச் சென்ற போது நீரில் மூழ்கியுள்ளார். இதன்போது அவரை காப்பாற்ற மூன்று பெண்களும் ஏரியில் குதித்துள்ளனர். இதனாலேயே அவர்களும் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
இந்தியாவின் மத்திய பிரதேசத்தின் இந்தூர் அரச வைத்தியசாலையில் பிறந்த ஒரு குழந்தையின் சடலத்தை தெருநாய்கள் கடித்து சிதைத்த சம்பவம் தொடர்பிலான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. கடந்த ஆறாம் தேதி வைத்தியசாலை கழிப்பறை அருகே ஒரு நாய் குழந்தையின் சடலத்தை கவ்விக்கொண்டு சென்றதாக பாதுகாப்பு ஊழியர் ஒருவர் அறிவித்திருந்ததுடன் குழந்தையை மீட்கும் போது அதனது உடல் பகுதியளவில் சிதைவடைந்திருந்ததாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. சிசிடிவி காட்சிகளின் அடிப்படையில் பதினேழு வயதுடைய பெண் ஒருவர் கழிப்பறையில் குழந்தையை பிரசவித்துவிட்டு பின்னர் வேறொரு நபருடன் வைத்தியசாலையில் இருந்து வெளியேறியுள்ளார். இந்நிலையில் வைத்தியசாலையில் திறந்திருந்த வாயில்கள் வழியாக நாய்கள் உள்ளே நுழைந்ததாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இது குறித்து போலீசார் தீவிர விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். முழுமையான எரிபொருள் துண்டிப்பு தொடர்ந்தால் காசாவில் உள்ள வைத்தியசாலைகள் கல்லறைகளாக மாறும் என காசா சுகாதார அமைச்சகம் எச்சரித்துள்ளது. அவசர அறுவை சிகிச்சைகள் மற்றும் பிற சிகிச்சைகளை செய்ய மின் பிறப்பாக்கிகளை இயக்க தேவையான எரிபொருளை இஸ்ரேல் துண்டித்துள்ளது. மின்வெட்டும் கடுமையாக காணப்படுகின்றது. மின் பிறப்பாக்கிகள் இயக்கப்படாவிட்டால் வைத்தியசாலைகள் முழுமையாக இருளில் மூழ்கும் என்பதுடன் அத்தியாவசிய மருந்துகள் மற்றும் பொருட்களுக்கும் பற்றாக்குறை ஏற்படும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. இதற்கிடையே உணவு விநியோக மையத்தில் நடந்த துப்பாக்கிச் சூட்டில் பதிமூன்று பலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். இஸ்ரேலிய இராணுவ பாதுகாப்பின் கீழ் அமெரிக்காவை தளமாக கொண்ட காசா மனிதாபிமான அறக்கட்டளையினால் நடத்தப்படும் ரஃபா உணவு விநியோக மையத்திற்கு வந்த மக்களை மீண்டும் குறிவைத்து தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இச்சம்பவத்தில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளனர். கடுமையான பசியினால் வாடிய மக்கள் உணவு தேடி வந்திருந்த போது மையத்தில் காலை ஆறு மணிக்கு உணவு விநியோகம் தொடங்கும் என அறிவிக்கப்பட்டது. எனினும் உணவு வாங்குவதற்கு வந்தவர்களுக்கு உணவு வழங்குவதற்கு பதிலாக அவர்கள் கொடூரமான முறையில் கொல்லப்பட்டதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
இத்துடன் இன்றைய எமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை எதிர்பாருங்கள்.